சரி, என்னென்னா நாங்கள் இது 2017ஆம் ஆண்டிலிருந்து இதில் நாங்கள் இயங்கி கொண்டு வரோம் ஆட்டோ சங்கம். அதாவது இதில் 30 பேர் வாழ்வாதாரத்தை அடக்கி தான் இதில் நாங்கள் இயங்கி கொண்டு வரோம். இப்போ என்னென்னு சொல்லி சொன்னால், இந்த பின் காணி வந்து ஒரு ஆர் வந்து தனியார் காணி அவர் வாங்கிட்டார். வாங்கினாத பிறகு அவர் நாங்கள் நிற்கிறதுக்கு பிறகு தான் அந்த காணி வாங்கினார். வாங்கினா பிறகு அவர் இப்போ அந்த இடத்தை விட சொல்லி நாங்கள் அதில் அந்த போஸ்ட்லேருந்து இவ்வளோ தூரம் இந்த மரங்கள் எல்லாம் வச்சது நாங்கள் தான் வச்சு இதில் நீட்டாக ஒரு வருஷம் பொங்கல் விழா எல்லாம் செய்து வழியாக செய்து கொண்டு வரோம் நாங்கள். இப்போ அந்த காணி வாங்கினா பிறகு அவர் எங்களை விலத்த சொல்லி நாங்கள் விட்டு இந்தியாவில் வந்து இருக்கிறோம். அதாவது பிரதேச சபைக்கு வந்து நாங்கள் ஒரு வருஷத்தில் 72,000 காசு கட்டுறோம், சந்தா பணம் கட்டுறோம். அவைக்கு நாங்கள் இது சம்மந்தமாக சொல்லி எந்த ஒரு முடிவும் முடிக்கையில் வந்து செயலாளர் போன முறை வந்து பார்த்துட்டு சொன்னார், தாங்கள் ஒழுங்கு பண்ணி தாரம் செய்கிறோம்னு சொல்லி போட்டு இது வரைக்கும் எந்த முடிவும் இல்லை.
எப்போ இது செய்யும்? பிரதேச சபை இயங்கி கொண்டு இருக்கோம்.
அது பிரதேச சபை இல்லை இல்லை ஓ பிரதேச சபை இப்போ இல்லை, போன வருஷம் என்ன போன வருஷம்
கலைச்சாப்புற.
கிளைச்ச அப்புறம் கிளைக்கு முதலும் பிரச்சனை தான். இப்போ 2017 இருந்தது தானே. அப்போ கூட நாங்கள் இது பண்ணி கொண்டு வரோம், காசு கட்டி கொண்டு வரோம், தெரியல. அதுக்கு பிறகு இப்போ நாங்கள் ஆளுநருக்கு கடிதம் போட்டு நாங்கள் வடக்கு மாநில கடிதம் போட்டு நாங்கள் எந்த ஒரு இது வரைக்கும் எந்த ஒரு இதுவும் இல்லை. எங்களுக்கு இந்த இடம் வந்து இப்போ ஆர்டிஓன்னு சொல்லி சொன்னால் ஆர்டிஓன்ற இடத்துக்கு ஆர்டிஓட காய்ச்சி நாங்கள் எடுத்து தாங்க இடம் அதை சொல்லி சொன்ன வந்து பிரதேச சபைக்குரிய இடம்னு சொல்லி. அப்போ பிரதேச சபைக்கு நாங்கள் இத்தனை தரம் முறைப்பாடு சொல்லி கடிதங்கள் போட்டும் எந்த ஒரு பதவியும் இது வரைக்கும் இல்லை. எடுத்து தாரம் செய்து தாரம்னு சொல்லி சொன்னோம். அதே போல் அந்த ரவுண்டை போட்டுக்கிட்ட ஒரு இடம் கிடக்குது, அந்த இடத்த எடுத்து தர சொல்லி சொல்ல அதை எடுத்து தாரம்னு சொல்லி போட்டு சொன்ன கதை தான் சொல்லி போட்டு போனதான் இது வரைக்கும் எந்த ஒரு முடிவும் இல்லை. எங்களுக்கு இது எங்களை 30 பேர்த்த வாழ்வாதாரத்தை இயங்கி தான் நாங்கள் இதை இயங்கி கொண்டிருக்கிறோம். 30,000 வாழ்வாதாரங்கள். இதை நீங்கள் கொஞ்சம் கதைச்சு.
ஓ, அவங்களோட உறுப்பினர்கள் கணிசமான நாட்கள் இருக்கிறாங்க தானே.
ஓ
அப்போ நாங்கள் அதில் நிச்சயமாக வந்து ஒரு அழுத்தத்தை கொடுக்கலாம். பிரதேச சபையில் வந்து எங்களுக்கு நினைக்கிறேன் எங்களுக்கு ஒன்று குறைவு, இல்லாட்டி நாங்கள் தான் கூட வந்திருப்போம்.
ஓ
அப்போ நாங்கள் போகிற போக்கில் வந்து நாங்கள் ஆட்சி அமைக்க இயலாது, ஆனால் ஒரு சிறுபான்மை ஆட்சியாக தான் இருக்கும். அந்த வகையில் வந்து நாங்கள் கணிசமான செல்வாக்கை செலுத்தக்கூடியதாக இருக்கும். அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்கும். மற்ற உங்களுடைய கோரிக்கை வந்து முற்றிலும் நியாயமான கோரிக்கை. பிரதேச சபை வந்து சிஎம்சி இல்லையே.
சிஎல்சியோட இருக்கா? சிஎல்சி இப்போ உள்ளூர் பிரதேச சபை தான் இதில் பிரச்சனை இருக்கு.
பிரதேச சபை இது பிரதேச சபைக்குரிய இடம்.
ஓ ஓ ஓ
அப்போ பிரதேச சபை எப்படியும் வந்து உங்களோட சங்கத்தில் வந்து உங்களோட சேவையை செய்கிறதுக்கு வந்து ஒரு இடத்த கட்டாயம் கொடுத்தே ஆகும்.
ஓ தருவோம். இப்போ சந்தா பணம் வாங்கினோம், காசு வாங்கினோம் இந்த இடத்துக்கு.
மற்ற இது ஒரு மைய பிரதேசம்.
ஓ மற்ற இந்த இடம் வந்து சரியான இதாக கிடந்து நாங்கள் தான் 1 லட்சம் செலவழிச்சு தான் இதுக்கு மண்ணோல் எல்லாம் போட்டு செய்து நாங்கள்.
மற்ற பஸ்ஸில் பெரிய பஸ்ஸில் எல்லாம் கொண்டு வந்து இறக்குற அந்த மற்ற இடங்களுக்கெல்லாம் போகிறதுக்கு வந்து இந்த இடம் தான். அங்கே உறுப்பினர்கள் நாங்கள் கட்டாயம் சொல்லுவோம். நீங்கள் அதில் யோசிக்காதீங்க. அவங்க சபை கூட்டின உடனே வந்து இந்த பிரச்சனையை முன்னுரிமை கொடுத்து வந்து
எங்களோட 7 பேரும் அந்த விஷயத்துல கதைக்கக்கூடிய மாதிரி நாங்கள் அதை ஒழுங்குபடுத்துவோம்.
ஓ.
அதில் நீங்கள் யோசிக்காது.
சரி.
ஆனால் இது வேற ஒன்றுக்கும் இல்லை, இது கட்டாயம் செய்யத்தான் வேணும்.
ஓ, இப்போ பாருங்க, 2017ஆம் ஆண்டுலேருந்து இப்படி தான் கிடக்குது.
ஏன்னாடா மேட்டா
செய்கிறோம் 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 மறுபடி இது வரைக்கும் செய்யப்படவே இல்லை.
காசும் கட்டுறீங்கன்னா வந்து இந்த செய்யாமல் இருக்க இயலாது.
ஓ, கடைசியாக நான் ஒரு கடிதம் போட்டு நான் பிரதேச வந்து உங்களுக்கு இந்த இடத்தை மழை காலத்துல தான் பெரிய பிரச்சனை. அப்போ அபிவிருத்தி செய்தாங்க வந்து. அப்போ நான் கடைசியாக கடிதம் கொடுத்த நான் வந்து உங்களுக்கு கட்ட வேண்டிய காசை நாங்கள் நிப்பாட்டி போட்டு அந்த காசுக்கு நாங்கள் எடுத்து செய்து போட்டு புறம் கட்டுறோம் கொண்டு போட்டு அதுக்கு கூட ஒரு பதிலும் இல்லை. வருஷத்தில் 72,000 காசு கட்டுறோம் தானே. இப்போ 2 வருஷம் கட்டாம விட்டுட்டு இந்த இடத்தை அபிவிருத்தி செய்து போட்டு அதில் நாங்கள் ஆட்டோ
அபிவிருத்தி என்ன ஃப்ளட்னாக்கி கொஞ்சம் உயர்த்தி.
உயர்த்தி இந்த கல் பதிக்கலாம் தானே அந்த தற்காலிகம். அது பிரேச ஆர்டிஓட காய்ச்சி அவ பெர்மிஷன் தந்துட்டீங்க, நீங்கள் தற்காலிகமாக செய்யுங்கோ, அந்த தண்ணி இல்லாமல் போகிற மாதிரி தற்காலிகமாக செய்ய சொல்லி அவ கடிதம் தந்துருக்கேன். அதை கூட இவைக்கு கொடுத்து நாங்கள் பிரதேச இப்படி செய்தாங்கோண்டு அதுக்கு ஒரு பதிலுமே இல்லை. இந்த மழை டைம்ல எல்லாம் சரியான பிரச்சனை நிற்கல.
முதல் வந்தோடனே நீங்கள் உங்களுக்கு உத்தியோகபூர்வமாக இடத்தை பிடிக்கிறதுக்கு பார்ப்போம்.
இடத்தை இது பண்ண ஓ பிடிக்கும் பார்ப்போமோ.
அது அது கிடைச்சத பிறகு தானே வேட்டை இல்லாத எதையும் செய்யலாம்.
இடம் இருக்கு. அந்த இடம் தான் மெயின் இடம்.
அதில் இடம் கிடக்குதுல, அதில் அந்த ரவுண்டை போட்டுல
அது வந்து ஒரு தனியார் தன்னை
எது கூட விருப்பம், அதா இதா?
அது என்ன இது வந்து நாளைக்கு பில்டிங் கட்டினாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு இடங்களா நாங்கள் நிற்கலாம். எதிர்காலத்தில் நாங்கள் எங்களுக்கு இடம் இல்லாமலே போயிடும். இப்போ அதை எடுத்த மண்ணு சொன்னால் எதிர்காலத்தில் எங்களுக்கு
இதில் ஒரு 2-3 ஆட்டோ விட்டு
அது என்ன, அது ப்ரைவேட் லேண்ட்?
இடம் ஒன்று. அது வந்து தனியார் வந்து என்ன செஞ்சிருக்காங்கன்னா
முந்தைய ஒரு காலத்தில் பிடபிள்யூடிக்கு சொந்தமாக இருந்தா பிறகு காலப்போ பிடபிள்யூடி என்று முந்தி இருந்தது, ஆர்டிஐக்கு முந்தினது.
ஆ
பிறகு வந்து அந்த அதில் ஒரு ஆள் வந்து பார்லிமெண்ட்டில் வேலை செய்த நேரம் இன்ஃபுளுன்ஸ் பாவிச்சு ஏதோ அது அடைச்சி வச்சிருக்காரு. அப்போ அது ஒருக்கா கேட்கும்.
இப்போ அவர்கிட்ட மதிலிலேயே விட அவ 10 அடி வேலி போட்டு.
உள்ளுக்கு வேலி போட்டுருக்கு. அது வந்து பக்கத்தில் எங்களை அதை எடுத்து தந்தாலும் ஓகே, அதை எடுத்து தந்தால் இது
சரி, அது எங்களோட உறுப்பினர்களுக்கு வந்து நாங்கள் நீங்கள் ஒருக்கா ப்ரீஃப் பண்ணுங்க, நாங்கள் அதை சேமிப்போம்.
அவைக்கு தெரியும், அவருக்கு தெரியும்,
என்ன
அவருக்கு தெரியும்.
எங்கே ஜெயபாலன்
தேவாலன் தேவாலன் தேவாலன்.
மழுங்கோ நியாயமான ஒரு என்ன சந்தானம் கட்டுறாங்க. அப்போ பிரதேச சபை தான் அந்த பொறுப்படுத்த செய்யணும். மற்ற உண்மையிலே ஒரு தேவையும் இருக்குது. இரண்டால் இந்த பெரிய அந்த தூரோட்ட பஸ்ஸில் எல்லாம் வந்து கொஞ்சம் இந்த இடத்துல இறக்கினா வந்து மற்ற இடங்களுக்கு போகிறதுக்கெல்லாம்
ஓ, மற்ற சிரமம் வந்து நிற்கிறதுக்கு பஸ் தட்டிப்பிடமும் இல்லை.
ட்ரைஸாக இருக்கணும்.
அதில் என்ன தற்காலிகமாக கொண்டு போட்டு தாங்கன்னு சொல்லி அதுவும் போட நிற்கிறாங்க. ஸ்கூல் பிள்ளைகள் வேலைக்காரர் எல்லாம் வந்து இறங்குறது போகிறது எல்லாமே அது கூட இல்லை. நிரந்தரமாக கட்டாட்டியும் தற்காலிகமாக ஒரு கொட்டை போட்டு அதை வைக்கலாம் தானே. இப்போ எங்களெல்லாம் போட்டு தான் நான் வச்சுருக்கோம்.
எங்கட 7 பேரோட உத்தரப்பு கட்டாயம் இருக்கும். நாங்கள் மற்ற பேரோடையும் கதைச்சு போட்டு அந்த முடிவை எடுக்க பார்ப்போம். சரியா? கட்டாயம்.